அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருப்பது 10 முன்னணி நடிகைகளுக்கு முதலில் அண்ணனாகவும் பிறகு காதலனாகவும் நடித்த 7 நடிகர்கள் பற்றியத்தான். வணக்கம் அனைவருக்கும். இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது ஒரே நடிகைக்கு அண்ணனாகவும் காதலனாகவும் நடித்த நடிகர்களை பற்றி தான். சிவகுமார் பாசப்பறவைகள் படத்தில் ராதிகா தங்கையாக நடித்திருப்பார். பாடாத தேனீக்கள் படத்தில் ஜோடியாக நடித்திருப்பார். நிறைய படங்களை ஜோடியாக நடித்திருப்பார். வாழ்வே மாயை இந்த படத்தில் ஜெய்சங்கருக்கு தங்கச்சியாக ஸ்ரீதேவி நடித்திருப்பார். இது எப்படி இருக்கின்ற திரைப்படத்தில் ஜெய்சங்கருக்கு ஜோடியாக ஸ்ரீதேவி நடித்திருப்பார். கடல் மீன்கள் படத்தில் கமலஹாசனுக்கு தங்கச்சியாக நடித்திருப்பார் அம்பிகா. ஜோடியாக ஏகப்பட்ட படங்களை நடித்திருக்கிறார். அடுத்ததாக ரஜினிகாந்துடன் சுகாசினி தங்கையாக நடித்த படம் தாய் வீடு. அடுத்த படம் ஜோடியாக நடித்த படம் தர்மத்தின் தலைவன். வெள்ளை ரோஜா இந்த திரைப்படத்தில் பிரபுவுக்கு தங்கையாக ராதா நடித்திருப்பார். நீதியின் நிழல் என்ற திரைப்படத்தில் மற்றும் பல படங்களில் ராதா ஜோடியாக நடித்திருப்பார். பாசமலர் படத்தில் சிவாஜிக்கு தங்கையாக சாவித்திரி நடித்திருப்பார். பல படங்களில் ஜோடியாக சாவித்திரி நடித்திருக்கிறார். வணக்க நேயர்களே, சத்யராஜுடன் தங்கையாகவும் ஜோடியாகவும் நடித்த 3 பிரபல முன்னணி நடிகைகளை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். முதலில் பார்ப்பது நடிகை ரம்பா, இரண்டாவது நடிகை ரஞ்சிதா, மூன்றாவது நடிகை விஜயலட்சுமி. இந்த 3 பேரும் முதலில் சத்யராஜ் தங்கையாக நடித்துவிட்டு பிறகு ஜோடியாக நடித்தவர்கள். சிவசக்தி படத்தில் தங்கையாக சத்யராஜுக்கு நடித்தார். இரண்டாவது அதுக்கு அடுத்தபடியாக குங்கும பொட்டு கவுண்டர் படத்தில் சத்யராஜ் ஜோடியாக நடித்தார். பால்டர் வெற்றிவேல் படத்தில் ரஞ்சிதா அவர்கள் தங்கையாக நடித்தார். அதற்கு அடுத்தபடியாக சத்யராஜுக்கு அவர் ஜோடியாக நடித்த திரைப்படம் அமைதிப்படை. விஜயலட்சுமி மிலிட்டரி திரைப்படத்தில் சத்யராஜுக்கு 5 தங்கைகள் ஒருவராக நடித்தார். அதன் பிறகு சத்யராஜுக்கு ஜோடியாக ராமச்சந்திரா என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஆக இந்த 3 பேரும் முதலில் தங்கைகளாக நடித்துவிட்டு பிறகு ஜோடிகளாக நடித்தவர்கள். இது போன்ற விவரங்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.
பேர் சொல்லும் பிள்ளை என்ற திரைப்படத்தில் கமலஹாசனுக்கு தங்கையாக நடிகை ரம்யா கிருஷ்ணன் நடித்திருப்பார். மீண்டும் கமலுடன் அடுத்த திரைப்படமான பஞ்சதந்திரம் என்ற திரைப்படத்தில் ஜோடி மாதிரி நடித்திருப்பார். ஆக கமலுடன் இரண்டு நடிகைகள் அம்பிகா, ரம்யா கிருஷ்ணன் இருவரும் தங்கைகளாகவும் ஜோடிகளாகவும் நடித்திருக்கிறார்.